Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு 2024 அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசி. மேச ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமா ஆரம்பிக்குது. மேச ராசிக்கு இந்த வருஷம் எல்லாமே ரொம்ப சூப்பரான கிரக அமர்வு தான் இருக்கு. இருந்தாலும் இந்த மாதம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, உங்களுடைய ராசியை ஒரு சுப கிரகம் நேரடியா பாக்குது 7ஆம் இடத்துல இருந்து. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி ஸ்தானத்துல மிகவும் பலமா முழு ஒளித்தன்மையோட இருக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம். அவர் உங்களுக்கு ஒரு நல்ல சொகுசான வாழ்க்கையும் நல்ல மனநிலையையும் நல்ல ஆரோக்கியமான உடல் நலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ஒரு சுப கிரகம் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நீங்க நினைக்கிறதெல்லாம் இந்த மாசம் நடக்கும். உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்குற மாதமா இந்த மாதம் இருக்கும். நீங்க எதை நினைச்சாலும் அது நடக்கும். நீங்க எந்த காரியமா போனாலும் அந்த காரியம் வெற்றியில தான் முடியும். ஒரு சுப கிரகம் நம்மளுடைய ராசியை பார்க்கும்போது நம்மளுடைய மனம் மகிழ்ச்சியா இருக்கும். ஆரோக்கியமான சிந்தனைகள் பிறக்கும். மனம் ஒரு பாசிட்டிவ் லைன்லயே யோசிக்கும். எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாங்கிற ஒரு தைரியம் பிறக்கும். மன ஆற்றல் கிடைக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளா இருக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நிறைய விசேஷங்களுக்கும் சுப காரியங்களுக்கும் நீங்க போவீங்க. எங்க போனாலும் ஒரு தனித்துவமா ஒரு பிரகாசமா நீங்க தெரியுவீங்க. உங்களுடைய உடல் நலம் ஆரோக்கியமா இருக்கும். உடல் நலத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இந்த மாதம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்கனவே கொடுத்துட்டு தான் இருக்கார். குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறது பணவரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு. குடும்பஸ்தானமும் இரண்டாம் இடம் தான். இப்போ இரண்டாம் இடத்துல குரு இருக்கு. இரண்டாம் இடத்துல ஒரு சுப கிரகம் இருக்கும்போது குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். நல்ல பணவரவை கொடுப்பார். நல்ல வாக்கு வன்மையை கொடுப்பார். உங்களுடைய சொல்லால பல நன்மைகளை கொடுப்பார். இப்போ 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், இரண்டாம் இடத்துல குரு இருக்கார். திருமண வயதுல இருக்கிற ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது திருமணத்துக்குரிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு. 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்க அடையாளம் காணுகின்ற ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கிற ஒரு அமைப்பு. அதனால திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிற மேசராசிக்காரர்களுக்கு திருமணம் இந்த மாதம் அமையறதுக்கு சாதகமான கிரக சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுடைய லைஃப் பார்ட்னரை சந்திக்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில பல சந்தோஷமான நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த அக்டோபர் மாதம் இருக்கும்.
உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல புதன் உச்சமாக இருக்கார். இந்த புதன் உச்சமாக இருக்கிறது, உங்களுடைய 6ஆம் அதிபதி உச்சமா இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பல எதிர்ப்புகளையும் கொடுப்பாங்க. வேலை தொழில் விஷயத்துல கொஞ்சம் எதிர்ப்புகள், போட்டி, பொறாமை இது எல்லாமே இருக்கும். ஆனா 6ஆம் இடத்துல புதன் உச்சமாக இருக்கிறதும் குருவோட பார்வை அந்த 6ஆம் இடத்துக்கு விழறதும் வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல தொழில் அமையக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்களுடைய 5ஆம் அதிபதி சூரியனும் 6ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அதனால உங்களுக்கு தொழில் வேலையால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த அக்டோபர் மாதம். ஆனா கொஞ்சம் போட்டி, பொறாமை, பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இதையெல்லாம் நீங்க சமாளிச்சுதான் ஆகணும். அடுத்ததா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகின்ற ஒரு அமைப்பு. 3ஆம் இடம் புதனோட வீடு. அந்த புதன் உச்சமா இருக்கார் 6ஆம் இடத்துல. ஒரு உச்சனோட வீட்டுல உங்களுடைய ராசி அதிபதி போய் அமர்றது எதையும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகின்ற அமைப்பு. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க ஒரு உத்வேகத்தோட ஈடுபடுவீங்க. அவை எல்லாமே வெற்றியிலையும் உங்களுக்கு முடியும். அடுத்ததா சனி 11ஆம் இடத்துல இருக்கிறதும் ஒரு நல்ல கிரக அமைப்பு. உங்களுக்கு 11ஆம் இடத்த சனி உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பார். சனிக்கு சில இடங்கள் மட்டும்தான் ஒரு நல்ல இடங்கள்னு சொல்லப்படுது. 3, 6, 11 இந்த இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் சனி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த ஒரு நல்ல இடத்துல சனி இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம் தான். அடுத்ததா ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேதுவும் ராகு 12ஆம் இடத்துலயே இருக்கிறார். இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். ராகு கேதுக்கள் எப்பவுமே 6, 12ல இருக்கிறது ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ராகு கேதுக்கள் எங்க இருந்தாலும் கெடுப்பாங்க. இந்த 6, 12ஆம் இடங்கிறது ஒரு பாதுகாப்பான இடம் ராகு கேதுக்கு. ராகு கேது அங்க இருக்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்புன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ராகு கேதுக்கள் எங்க இருந்தாலும் அந்த இடத்தை கெடுத்து பலன் தருவாங்க. 12ஆம் இடங்கிறது ஒரு விரயஸ்தானம் தான். அந்த விரயஸ்தானத்தை ராகு கெடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி 6ஆம் இடங்கிறது கடன், நோய், எதிர்ப்பு இந்த மாதிரி கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல கேது போய் அமரும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ள வரும். கடன் கட்டுக்குள்ள வரும், நோய் கட்டுக்குள்ள வரும், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இது எல்லாமே கட்டுக்குள்ள வர ஒரு அமைப்பு தான். குரு உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பாக்குறார், 8ஆம் இடத்தை பாக்குறார், 10ஆம் இடத்தை பாக்குறார். சில மேச ராசிக்காரர்கள் வெளிநாடு போற யோகம் இருக்கா மேடம்னு கேட்டிருக்கீங்க.
வெளிநாடு போகிற யோகம் கோச்சாரப்படி மேசராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதும் ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை குறிக்கின்ற ஒரு கிரக அமைப்பு. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல உங்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கு, உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் இப்ப இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு நீங்க அதை முடிவு பண்ணிக்கலாம். மற்றபடி கோச்சாரப்படி உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் தாராளமா இருக்கு. உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய கிரக அமைப்பு தான் இப்ப இருக்கு. அதே நேரத்துல குரு 2ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறார். 10ஆம் இடம்ங்கிறது ஒரு தொழில் ஸ்தானம். உங்களுக்கு மேச ராசிக்காரர்கள் இப்ப எந்த வேலை, எந்த தொழில், எந்த காரியத்தையும் தாராளமா ஆரம்பிக்கலாம், தைரியமா செய்யலாம். எதை நீங்க கையில எடுத்தாலும் அது உங்களுக்கு துலங்கக்கூடிய ஒரு மாதம் இது. இந்த வருடமும் அப்படிதான் இருக்கு. அதனால மேசராசிக்காரர்கள் தொழில் வியாபாரம் ஏதாவது ஆரம்பிக்க நினைச்சா தாராளமா நீங்க ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு முயற்சியை நீங்க இந்த முறை செஞ்சாதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆக முடியும். ஏன்னா இதை விட மிகச்சிறந்த கிரக சூழ்நிலை இல்லைங்கிற மாதிரி ஒரு மிகச்சிறந்த கிரக சூழ்நிலை, எல்லா கிரகமுமே ஒரு சாதகமான இடத்துல அமர்றது மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையறது கஷ்டம். அதனால மேசராசிக்காரர்கள் இந்த கிரக சூழ்நிலையை நீங்க பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடையலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல கிரக அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா புதன் உச்சமாக இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதனால மாணவர்களுக்கும் ஒரு சாதகமான கிரக சூழ்நிலை தான் இருக்கு. அதனால மேசராசிக்காரர்கள் எந்த வயதினரா இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு சாதகமான மாதம் தான் இந்த அக்டோபர் 2024 மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.